காலை வேளை. மன்னர் அப்போதுதான் தூக்கத்திலிருந்து விழித்து எழுந்து உட்கார்ந்திருக்கிறார். யார் அங்கே? வாயில் காவலனே உள்ளே அழைக்கிறார். மன்னர் அழைத்ததும் அறைக்கு உள்ளே வரும் காவலன் இடது காலை முதலாவதாக வைத்து உள்ளே வருகிறான். இதை கவனித்த மன்னர் காவலனிடம் கோபப்படுகிறார். காவலா, உனக்கு கொஞ்சமாவது யோசனை இருக்கிறதா? இடது காலை முதலில் வைத்து உள்ளே வருகிறாயே, இன்றைக்கு நாள் நல்லபடியாக அமையுமா? காவலன் அப்போதுதான் தான் செய்த தவறை உணர்கிறான்.
மன்னா, நான் அறியாமல் செய்துவிட்டேன். தயவு செய்து மன்னிக்கவும்.
போ, வெளியே போ, என் கண் முன்னால் நிற்காதே. இன்றைக்கு ஏதேனும் கெட்ட காரியங்கள் நடந்தது என்றால் உன்னை தொலைத்து விடுவேன். காவலாளி இடது காலை முன்னே வைத்து வந்ததால் மன்னர் அபசகுணமாக கருதி அவனை திட்டி அனுப்பினார். மன்னர் நகர்வலம் செல்வதற்காக வெளியே கிளம்புகிறார். அப்போது எதிர்பாரா விதமாக அவரது கால் தூணில் இடித்து விடுகிறது. சிறிய காயம் ஏற்பட்டு காலில் ரத்தம் வருகிறது. அதை பார்த்த மகாராணி பதறி அடித்து ஓடி வருகிறார்.
மன்னா, என்ன ஆயிற்று? வெளியில் போகும்போது கால் இடர்கிறது. சகுனம் சரியில்லையே மன்னா. அறைக்கு வந்து சற்று நேரம் ஓய்வெடுத்து விட்டு கிளம்புங்கள் மன்னா.
மன்னரும் அதனை சகுனத்தடையாக நினைத்து வெளியில் செல்லாமல் இருந்துவிட்டார். சற்று நேரம் கழித்து மற்றொரு அரண்மனை காவலன் மன்னன் முன்னால் வந்தான்.
மன்னா, மிகவும் துரதிர்ஷ்டம். நமது பட்டத்து யானை திடீரென இறந்துவிட்டது.
என்ன சொல்கிறாய்? என் அன்பு யானையா? அதை கேட்டதும் மன்னர் மிகவும் அதிர்ச்சியடைந்தார். மன்னர் யானை இருக்கும் இடத்திற்கு விரைந்து சென்று பார்வையிடுகிறார். அவ்வளவு பெரிய அரண்மனைக்கே நெற்றி பொட்டாயிருந்த பட்டத்து யானை இறந்து கிடப்பதைக் கண்டு மன்னர் மிகவும் கலக்கமடைந்தார். அப்போது ராஜகுருவும் அங்கே வருகிறார்.
மன்னா, இன்று சகுனங்கள் நல்லவையாக இல்லையே. காலை முதலே யாரின் முகத்தில் விழித்தீர்கள்? இன்று கண் விழித்த நபரின் முகத்தில் தினமும் கண் விழித்தீர்கள் என்றால் கூடிய விரைவில் நமது தேசம் பாலைவனமாகிவிடும்.
ஆம், நீங்கள் சொல்வது முற்றிலும் உண்மை. இன்று காலை அரைக்காவலனின் முகத்தில்தான் விழித்தேன். அதுவே காரணம். உடனடியாக அபசகுணம் பிடித்த அந்த காவலனை சிறையில் அடையுங்கள். மன்னர் உத்தரவிட்டதும் அந்த காவலன் சிறையில் அடைக்கப்பட்டான். அரசவையில் வணிகர் ஒருவர் மீது தெனாலிராமன் வழக்கு தொடுத்திருக்கிறார். தெனாலிராமா, என்ன வழக்கு?
மன்னா, இந்த வணிகர் இன்று வியாபாரத்தில் பெரிய லாபம் பெற்றிருக்கிறார். ஆனால் எனக்கு உரிய பங்குத் தொகை தர மறுக்கிறார்.
உனக்கு பங்கா? வியாபாரத்தில் நீ பங்குதாரரா?
இல்லை மன்னா.
வணிகரோடு சேர்ந்து உழைத்தாயா அல்லது பொருள் கொடுத்தாயா?
இல்லையே மன்னா.
அப்படியென்றால் உனக்கு ஏன் பங்கு தர வேண்டும்?
மன்னா, இன்று இவர் என் முகத்தில் விழித்துப் போனதால் தான் இவருக்கு இத்தனை லாபம் கிடைத்தது. எனவே எனக்கும் பங்கு உரியது.
ஏய் தெனாலிராமா, இது என்ன முட்டாள்தனம்? ஒருவன் உழைப்பால் கிடைத்த லாபத்தை உன் முகத்தில் விழித்ததால் தான் கிடைத்தது என்று சொல்வது சிரிப்பாக இல்லையா?
மன்னா, சரியாக சொன்னீர்கள். சிரிப்பாகத்தான் உள்ளது. இன்று நடக்கும் இந்த சம்பவம் மட்டுமல்ல, நேற்று தாங்கள் அரங்கேற்றிய கூத்து இருக்கிறதே, அதையும் நினைத்துதான் மன்னா சிரிப்பாக வருகிறது. நேற்று உங்களுக்கு சிறிய காயம், யானையின் மரணம், அந்த இரண்டுக்கும் காவலன் முகத்தில் விழித்ததுதானே என்று சொன்னது யார்? வியாபாரியின் லாபம் அவன் உழைப்பால்தான். அதுபோல உங்களுக்கு நடந்தவை உங்கள் விதியால்தான். காவலன் எந்த குற்றமும் செய்யவில்லை.
மன்னர் சிந்தித்து விழித்துக் கொள்கிறார். ஆஹா தெனாலிராமா, நீ என் தவறை அருமையாக உணர்த்தினாய். காவலனை உடனே விடுதலை செய்யுங்கள். காவலன் சிறையிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். இனிமேல் சகுனத்தை விட உண்மையைத்தான் நம்புவேன். அரசவையினர் அனைவரும் மகிழ்ச்சியுடன் கை கொட்டுகிறார்கள்.
இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதுக்கு நமது Asmi animation story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.